வழிபாட்டு தலங்களில் ஆய்வுகள் செய்ய எந்த நீதிமன்றமும் உத்தரவு பிறப்பிக்கக்கூடாது என அதிரடி உத்தரவை பிறப்பித்துள்ளது உச்சநீதிமன்றம். அதே போல வழிபாட்டு தலங்கள் சட்டம் 1991க்கு எதிராக வேறு எந்த நீதிமன்றத்திலும் புதிதாக மனுக்கள் தாக்கல் செய்யக்கூடாது என்றும், மேலும் இதற்கு முன்பாக தாக்கல் செய்யப்பட்ட மனுக்கள் மீது எந்த இறுதி உத்தரவையும் பிறப்பிக்கக்கூடாது எனவும் அதிரடியான உத்தரவை பிறப்பித்திருக்கிறது உச்சநீதிமன்றம். ஓகே, இப்போ 1991 வழிபாட்டு தலங்கள் சட்டம் என்ன கூறுகிறதுன்னு பார்ப்போம். அதாவது 1991ஆம் ஆண்டில் நரசிம்மராவ் தலைமையிலான அரசாங்கத்தில் ஒரு நாடாளுமன்றத்தில் சட்டம் இயற்றப்பட்டிருக்குது. அந்த சட்டம் கூறுவது என்னவென்றால், சுதந்திரத்துக்கு பின்பு, அதாவது 1947 நாடு சுதந்திரம் அடையும் போது ஒரு வழிபாட்டு தலம் எந்த மதத்தினால் பின்பற்றப்பட்டதோ, எந்த மதத்தினரின் வழிபாட்டு தலமாக இருந்ததோ அதே நிலையை தொடர வேண்டும். ஓகேயா? ஒரு மசூதி இருந்துச்சுனாக்கா அது மசூதியாகவே தொடரப்பட வேண்டும். ஒரு இந்து கோயில் இருந்துச்சுனாக்கா அது இப்பொழுதும் இந்து கோயிலாகவே தொடரப்பட வேண்டும் தவிர அது மீது எந்த பிரச்சனையும் வைத்துக் கொள்ளக்கூடாது, பாபர் மசூதி தவிர என்று அந்த 1991ஆம் ஆண்டு வழிபாட்டு தலங்கள் சட்டம் கூறுது. ஏன்னா பாபர் மசூதி பிரச்சனை என்பது இந்த இந்தியா சுதந்திரம் அடைவதற்கு முன்பாகவே அந்த பிரச்சனை வந்துருச்சு. அதனால அந்த விவகாரத்தை தவிர்த்து பாக்கி எல்லா வழிபாட்டு தலங்களும் ஒரு இஸ்லாமிய வழிபாட்டு தலம் அப்படியே இஸ்லாமிய வழிபாட்டு தலம் தொடரணும், ஒரு இந்து கோயில் ஒரு இந்து கோயிலாக தொடரணும். அதை வந்து மாற்று மதத்தவர் வந்து இது எங்களுக்கு சொந்தமானதுன்னு பிரச்சனை பண்ணக்கூடாது என்பதுதான் 1991ஆம் ஆண்டு வழிபாட்டு தலங்கள் சட்டம் கூறுவதாகும். ஆனால் இந்த சட்டங்கள் இயற்றப்பட்ட பிறகும் கூட பிரச்சனை பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. இந்தியாவில் கிட்டத்தட்ட ஒரு காசி, மதுரா உள்ளிட்ட 12 மசூதிகளை தங்களுக்கு சொந்தமானது, இந்த இடத்துல ஏற்கனவே கோயில் இருந்துச்சுன்னு பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க இந்துத்துவ இயக்கங்கள். ஓகே, இந்தியா முழுவதும் வந்துட்டு இருக்கு. இந்த 1991ஆம் ஆண்டு இந்த வழிபாட்டு தலங்கள் சட்டத்துக்கு எதிராகவும் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அதற்கு பிறகு சமீபத்தில் அந்த பாபர் மசூதி இடிப்பு வழக்கில் வந்து இறுதி தீர்ப்பு கொடுத்தாங்கல்ல, அந்த இடத்துல ஏற்கனவே ஒரு கோயில் இருந்ததற்கு எந்த விதமான ஒரு ஆதாரமும் இல்லை, பெரும்பான்மை மதத்தினர் நம்பிக்கையை பொறுத்து அந்த இடத்துல ராமர் கோயில் கட்டிக்கொள்ளலாம் என்று ஒரு தீர்ப்பை உச்சநீதிமன்றம் கொடுத்துச்சு. அந்த தீர்ப்பின் போது கூட என்ன சொன்னாங்கனாக்கா, இதே போன்று மற்ற இடங்களிலும் பிரச்சனை பண்ணக்கூடாது, இதுதான் இந்த இந்து முஸ்லீம் பிரச்சனை வந்த கடைசி இடமாக இருக்கணும், பாபர் மசூதிக்கு பிறகு யாரும் வந்து இது எங்களுக்கு சொந்தமானதுன்னு இன்னொரு வழிபாட்டு தலத்தை பிரச்சனை பண்ணக்கூடாது அப்படின்னு தான் அந்த இறுதி தீர்ப்பில் கூறப்பட்டிருந்தது. அதற்கு பிறகும் கூட உத்தரப்பிரதேச மாநிலத்தில் உள்ள ஞானவாபி மசூதி, அங்கே வந்து அந்த மசூதியின் ஒரு பக்கம் சுவர் வந்து ஏற்கனவே வந்து இந்து கோயில் இருந்துச்சு, அங்கே சிவனை வச்சு வழிபட்டுக்கிட்டு இருந்தோம், அது எங்களுக்கு சொந்தமானதுன்ட்டு ஒரு வழக்கு வந்து தாக்கல் செய்யப்பட்டது. அந்த வழக்கை விசாரித்த நீதிபதி அங்கே போய் தொல்லியல் துறை ஆய்வு செய்யலாம் அப்படின்னு ஒரு தீர்ப்பு கொடுத்தாரு. அது முடிஞ்சா அதற்கு பிறகு சமீபத்தில் சம்பல் மாவட்டத்தில் உள்ள சம்பல் நகரில் உள்ள ஒரு ஜும்மா மசூதி, அந்த மசூதி இயற்கையில் வந்து ஏற்கனவே ஒரு இந்து கோயில் இருந்துச்சு அப்படின்ட்டு ஒருத்தர் மனு தாக்கல் செய்யப்பட்டது. பிறகு அங்கே உள்ள மாவட்ட நீதிமன்றம் அங்கே போய் தொல்லியல் துறை ஆய்வு செய்யலாம் அப்படின்னு ஒரு தீர்ப்பு கொடுத்ததுனால அங்கே வந்து காவல்துறையும் தொல்லியல் துறையும் போய் அந்த மசூதியில் போய் ஆய்வு செய்ய போன சமயத்தில் அங்கே உள்ள இஸ்லாமியர்கள் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்ததால் ஏற்பட்ட மோதலில் துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டு 5 இஸ்லாமியர் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். ஓகே, இதுதான் சமீபத்தில் நடந்தது. இந்த நிலையில் தான் இப்பொழுது ஒரு உச்சநீதிமன்றம் இப்படி ஒரு அதிரடி தீர்ப்பு சொல்லியிருக்கு. அதாவது எந்த வழிபாட்டு தலங்களிலும் ஆய்வுகள் செய்ய எந்த நீதிமன்றமும் உத்தரவு பிறப்பிக்கக்கூடாது. அதே போல் 1991ஆம் ஆண்டு வழிபாட்டு தலங்கள் சட்டத்திற்கு எதிராக ஏற்கனவே தாக்கல் செய்யப்பட்ட மனு மீதும் புதிதாக மனு தாக்கல் செய்யக்கூடாது. அதே போல் ஏற்கனவே தாக்கல் செய்யப்பட்ட மனுக்கள் மீது இறுதி உத்தரவை எந்த நீதிமன்றம் கொடுக்கக்கூடாதுன்ட்டு ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க உச்சநீதிமன்றம். இது அவர்களுடைய இடைக்கால உத்தரவு தான். இறுதி உத்தரவு, இறுதி தீர்ப்பு எப்படி வரப்போகுதுன்னு தெரியலை. ஏன்னா இந்த இந்துத்துவ இயக்கங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்தியாவில் வந்து ஒற்றுமை ஒருமைப்பாடு காக்கப்பட வேண்டும் நினைக்கல. மேலே மேலும் ஏதாவது பிரச்சனை பண்ணி தங்களுடைய அரசியலுக்கு இந்த மசூதி விவகாரத்தை வந்து பயன்படுத்தி அதை வச்சு ஓட்டு அறுவடை செய்யலாம் என்பதுதான் பாஜகவும் அதனுடைய சார்பு இயக்கங்களாக VHP, Bajrang Dal போன்ற இயக்கங்களுடைய கொள்கையாக இருக்குது. அதன் அடிப்படையில் தான் இப்போ சமீபத்தில் இப்படி ஒரு சம்பல் மாவட்டத்தில் அந்த ஜும்மா மசூதியில் ஆய்வு செய்யப்பட்டு அங்கே நடந்த மோதலில் இப்படி 5 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இது தொடர்கதையே ஆகக்கூடாது என்பதற்காகத்தான் உச்சநீதிமன்றம் இப்படி ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்கு. இறுதி தீர்ப்பு எப்படின்னு தெரியல, பார்க்கலாம். பாபர் மசூதி விவகாரத்தில் முஸ்லீம்கள் ரொம்ப பெருந்தன்மை நடந்துட்டாங்கன்னு இந்து சகோதரர்களே சொன்னாங்க. ஏன்னா இது வந்து அவர்களுடைய உரிமையை கேட்டு அவங்க மீண்டும் மீண்டும் போராடி இருக்கலாம், திரும்ப அதை அப்பீல் பண்ணியிருக்கலாம். ஆனால் அவங்க ரொம்ப பெருந்தன்மையோட நடந்துக்கிட்டாங்க. ஆனாலும் கூட இந்த இந்துத்துவ இயக்கங்கள் மீண்டும் மீண்டும் அடுத்தடுத்தால் பிரச்சனை பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஏற்கனவே அவங்க சொல்லியிருந்தது என்னன்னா, காசி மதுராவில் எங்களோட லிஸ்ட்டில் தான் இருக்குது, நாங்கள் எப்போனா பிரச்சனை பண்ணுவோம்னா அது ஆல்ரெடி இருந்துக்கிட்ட போஞ்சிக்கிட்டு நெருப்பு போஞ்சிக்கிட்டு தான் இருக்குது. இப்போ அதை தவிர்த்து புதுசாக ஞானவாபியில் ஸ்டார்ட் பிரச்சனை பண்ணாங்க. இப்போ சம்பல் ஜும்மா மசூதி நடந்திருக்கு. இதே மாதிரி தான் தொடர்ந்து போயிட்டே இருக்குது. இதற்கு ஒரு எண்டே இல்லையா என்பதுதான் ஒரு எதிர்பார்ப்பாக இருக்குது. எண்டில்லாம தான் போயிட்டுருக்கு. இப்போ இப்படிப்பட்ட நிலையில் வந்து உச்சநீதிமன்றம் இப்படி ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. இறுதி தீர்ப்பு எப்படி வருது, என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரே நாடு ஒரே தேர்தல். இது பார்த்தீங்கன்னாக்கா எதிர்கட்சிகள் வந்து கடுமையாக எதிர்க்கக்கூடிய சட்டம், ஒரு மசோதா. இந்த மசோதாவை நிறைவேற்றுவதன் மூலமாக மாநில கட்சிகளை ஒடுக்கிவிடலாம், இரண்டே இரண்டு கட்சிகள் மட்டுமே இந்த நாட்டில் இருந்துக்கலாம், தேசிய கட்சிகள் மட்டும்தான் இந்தியாவில் இருக்கணும், மாநில கட்சிகள்லாம் வந்து செல்லா காசுகள் ஆக்க வேண்டும் என்பதுதான் இப்போது ஆட்சி செய்யக்கூடிய பாஜகவின் திட்டமாக இருக்கிறது. அதன் அடிப்படையில் தான் இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதாவுக்கு மத்திய ஒன்றிய அமைச்சரவை ஒப்புதல் அளித்திருக்கு. இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் வந்தால் என்ன நடக்கும் அப்படின்னாக்கா, இப்போ நார்மலாகவே நடக்கிற தேர்தலே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 100 நாட்கள் நடத்துகிறாங்க. இப்போ ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது பார்த்தீங்கன்னாக்கா அந்த வரைவறிக்கையில் முன்னாள் ஜனாதிபதி அந்த ரங்கநாத் கோவிந்த் அவருடைய தலைமையிலான அந்த வரைவறிக்கைகள் என்ன சொல்லியிருக்காங்கனாக்கா, அந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் வந்து 6 மாதம் நடத்தலாம். அதாவது இந்தியாவில் உள்ள அனைத்து சட்டமன்றங்கள் மற்றும் நாடாளுமன்றத்திலெல்லாம் சேர்த்து ஒரே தேர்தல். இந்த தேர்தல் பார்த்தீங்கன்னா 6 மாதம் வரைக்கும் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் இப்போ ஜனவரி மாதம் 1ஆம் தேதி ஒரு இடத்துல எலெக்ஷன் நடந்து ஓட்டு போட்டிங்கனாக்கா நீங்கள் ஓட்டு போட்டு 6 மாதம் வரைக்கும் வெயிட் பண்ணியிருக்கணும். அந்த தேர்தல் முடிவு எப்படி வந்திருக்கு, யார் வெற்றி பெற்றா என்பதை தெரிந்து கொள்வதற்காக 6 மாதம் வரைக்கும் வெயிட் பண்ணும். 6 மாதம்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இவங்க நடத்துறது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வருஷம் கூட நடக்க வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே இப்போ நாடாளுமன்றத்தில் நடத்தப்பட்ட தேர்தல் மட்டுமே 100 நாள் நடத்துகிறாங்க. தமிழ்நாடு, மகாராஷ்டிரா போன்ற இடங்கள் ஒரே நாள் நடத்தி முடிச்சிடறாங்க. மற்ற பீகார்லாம் பார்த்தீங்கன்னாக்கா 5 கட்டம் 6 கட்டம் நடத்துகிறாங்க. அதே மாதிரி மேற்கு வங்காளத்துலேயும் அப்படி தான் 6 கட்ட தேர்தல் 7 கட்ட தேர்தல் நடத்திட்டு இருக்காங்க. அதனால் அது அவ்வளோ நாள் காத்திருக்கணும். இப்போதைக்கு அடிக்கடி தேர்தல் நடக்கும்போதே இந்த லட்சணத்தில் விலைவாசிகள்லாம் கடுமையாக உயர்ந்திருக்கு. இப்போ அப்பப்போ தேர்தல் நடக்கிறதுனால தான் விலைவாசிகளை கொஞ்சம் குறைக்கிறாங்க. அதாவது பெட்ரோல் விலை பார்த்தீங்கன்னாக்கா 50 ரூபா குறைக்கும், ஒரு 50 பைசா குறைப்பாங்க. காரணம்னாக்கா ஒரு மாநிலத்தில் தேர்தல் நடக்கும் போது அந்த மாநிலத்தில் வந்து வெற்றி பெற வேண்டியதுக்காக மக்களை வந்து கொஞ்சம் தாஜா பண்ணுறதுக்காக வந்து விலைவாசியை குறைப்பாங்க, 50 பைசா 1 ரூபா குறைப்பாங்க. ஆனால் 5 வருடங்களுக்கு முறை தான் ஒரு முறை தான் தேர்தல்னு ஒரு நிலை வந்துச்சுனாக்கா மக்களை பற்றி கண்டுக்கவே மாட்டாங்க. விலைவாசி கடுமையாக உயர்ந்துட்டே போகும். ஏன்னா அவங்களுக்கு என்னன்னாக்கா அவங்க வந்து 5 வருஷத்துக்கு ஒரு முறை தான் மக்களை மீட் பண்ண போகிறாங்க. அடிக்கடி அவங்க மீட்டு சந்திச்சு மக்களை சந்திக்கிறதுக்கான தேவை அவங்களுக்கு இருக்காது. அதனால் எதுக்கு அவங்க வச்சத சட்டம் அப்படின்னு போயிட்டு இருக்கும். அதே போல் மாநில கட்சிகளை வந்து பலமிழக்க செஞ்சுருவாங்க. தேசிய கட்சிகள் மட்டும்தான் இந்தியாவில் இருக்கும் அப்படின்னு சொல்லாமே அவங்க உருவாக்குறதுக்காக தான் இப்படிலாம் பண்ணிட்டு இருக்காங்க. இதை வந்து எதிர்கட்சிகள் கடுமையாக எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. இந்த நிலையில் மத்திய அமைச்சர் ஒன்றிய அமைச்சரவை ஒப்புதல் அளிச்சிருக்கு அந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதாவுக்கு. ஓகேயா, இது இப்போ ஒப்புதல் மட்டும் தான் அளிச்சிருக்காங்க மத்திய ஒன்றிய அமைச்சரவை. இதற்கு பிறகு நாடாளுமன்றத்தில் அந்த மசோதா தாக்கல் செய்யப்படும் பொழுது எதிர்கட்சி எப்படிப்பட்ட எதிர்வினை ஆற்ற போகிறாங்க, என்ன நடக்குன்னு தெரியல. இப்போ வந்து மகாராஷ்டிரா மாநிலத்தில் ஒரே நாளில் நடைபெற்ற தேர்தலே பலவிதமான முறைகேடுகள் நடந்திருக்கு. ஒரு ஊரில் பார்த்தீங்கன்னா, ஒரு பூத்தில் பார்த்தீங்கன்னாக்கா 1000 ஓட்டுகள் இருக்குன்னாக்கா 1200 ஓட்டு வந்து பதிவாயிருக்கான். அது எப்படின்னு ஆச்சரியமா இருக்குது. அதே போல் ஒரு ஊரில் அந்த ஊர் மக்கள்லாம் முடிவெடுத்துட்டாங்க, நாங்கள் வந்து காங்கிரஸ் கட்சிக்கு மட்டும் தான் ஓட்டு போடுவோம், பிஜேபிக்கெல்லாம் ஓட்டு கிடையாது அப்படின்ட்டு ஒட்டுமொத்த ஊரே முடிவு செஞ்சு ஓட்டு போட்டிருக்காங்க. ஆனால் ரிசல்ட் பார்த்தீங்கன்னாக்கா அந்த பர்டிகுலர் ஊரில் காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு ஓட்டு கூட கிடைக்கலையாம். எல்லாமே பிஜேபி ஓட்டு போட்ட மாதிரி ரிசல்ட் வந்திருக்கு. இதை கண்டு அதிருப்தி அடைந்த அந்த மக்கள் வந்து என்ன பண்ணிருக்காங்க, தனியாக ஒரு இது எப்படி சாத்தியம் அப்படிங்கிறது இது அதிர்ச்சி அடைஞ்சு தனியாக பேலட் பேப்பர்லாம் பிரிண்ட் பண்ணி அந்த மக்களுக்குள்ளேயே ஒரு எலெக்ஷன் நடத்திருக்காங்க. நம்ம சொன்னதையும் தாண்டி மக்கள் வந்து பிஜேபி ஓட்டு போட்டாங்களா தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக எலெக்ஷன் நடத்திருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னாக்கா பிஜேபிக்கு ஒரு ஓட்டு கூட கிடைக்கல, ஒட்டு மொத்தமாக எல்லா ஓட்டுமே காங்கிரஸ் கட்சி கிடைச்சிருக்கு. இது மாதிரி தான் இப்பயே இந்த ஒரே நாளில் நடைபெற்ற இந்த மகாராஷ்டிரா மாநில தேர்தலில் இவ்வளவு முறைகேடு நடந்திருக்கு. ஆனால் இது வந்து ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற பேரில் ஒரு வருஷம் வரைக்கும் வாக்குப்பதிவு ஒரு நாள் நடத்தி முடிச்சு ஒரு வருஷம் கழிச்சு இவங்க ரிசல்ட்டு சொன்னாங்கன்னாக்கா அந்த ரிசல்ட் தேர்தல் முடிவுல எப்படி இருக்குன்னு தெரியல. ஏன்னா அவங்களுக்கு வாய்ப்பு இருக்குது, எப்படி வேணாலும் ஃபோர்ஜரி ஃப்ராடுத்தனம் பண்ணி அந்த முடிவுகளை தங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா தேர்தல் கமிஷன் எல்லாமே அவங்க கையில் தான் இருக்குது.
இதை வந்து எப்படி இந்த திட்டத்தை எதிர்க்கட்சிகள் முறியடிக்க போகிறாங்க என்பதை நாம் பொறுத்து தான் பார்க்கணும். ஓகேயா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். araseetram YouTube channel subscribe பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங். Bye, see you.